மாணிக்கவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் முப்பத்தி ஐந்தாவது திருப்பதிகம் அச்சப்பத்து தில்லையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். புற்றில் வாழறவும் மஞ்சேன் பொய்யர் தம்மையும் மஞ்சேன் கற்றை வாசடையம் மன்னல் கண்ணுதல் பாதம் நண்ணி மற்றும் ஓர் தெய்வம் தன்னை உண்டு என நினைத்த எம் பெம்மார்க்க அற்றில்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. வெறுவரேன் வேட்கை வந்தால் வினைக்கெடல் கொளினும் மஞ்சேன் இருவரால் மாறு காணா எம்பிரான் தம்பிரானாம் திருவுரு அன்றி மற்றோர் தேவர் தேவர் என்ன அருவராதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. வன்புலால் வேலும் மஞ்சேன் வழக்கையார் கடை கண்ணஞ்சேன் என்பெலாம் முருக நோக்கி அம்பலத்து ஆடுகின்ற என் பொலாமணியை ஏத்தி இனிதருள் பருக மாட்டா அன்பிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. கிளியனார் கிளவி அஞ்சேன் அவர் கிரி முறுவல் அஞ்சேன் வெளிய நீரு ஆடும் மேனி வேதியன் பாதம் நண்ணி தொழி புலாம் கண்ணர் ஆகி தொழுதழுது உள்ளம் நெக்கிங்க அழியில்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. பிணியெல்லாம் வரினும் மஞ்சேன் பிறப்பினோடு இறப்பும் மஞ்சேன் துணை நிலா அணியினான் தன் தொழும்பரோடு அழுந்தி அம்மாள் திணிநிலம் பிளந்து காணா சேவடி பரவி வெண்ணீரு அணிகிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. வாழ்வுலாம் எரியும் மஞ்சேன் வரை புரண்டிடினும் மஞ்சேன் தோழ்வுலாம் நீற்றன் ஏற்றன் சொற்பதம் கடந்த அப்பன் தாள தாமரைகள் ஏத்தி தடமலர் புனைந்து நையும் ஆழலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. தகைவிலா பழியும் மஞ்சேன் சாதலை முன்னம் மஞ்சேன் புகை முகந்தெரிகை வீசி பொலிந்து அம்பலத்துள் ஆடும் முகை நகை கொன்றை மாலை முன்னவன் பாதம் ஏத்தி அகம் நெகாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. தரிசெறி களிரும் மஞ்சேன் தழல் விழி ஒழுவை அஞ்சேன் வெறி கமழ் சடையன் அப்பன் விண்ணவர் நல்ல மாட்டா செறிதரு கழல்கள் ஏத்தி சிறந்தினிது இருக்க மாட்டார் அறிவில்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. மஞ்சுளாம் உருமும் மஞ்சேன் மன்னரோடு உறவும் மஞ்சேன் நஞ்சமே அமுதம் ஆக்கும் நம்பிரான் எம்பீரானாய் செஞ்சவே ஆண்டு கொண்டான் திருமுண்டும் தீண்ட மாட்டாது அஞ்சுவார் அவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. கோழில வாழி அஞ்சேன் கூற்றுவன் சீற்றம் அஞ்சேன் நீணிலா அணியினானே நினைந்து நைந்துருகி நெக்க வாழ்நிலாம் கண்கள் சோர வாழ்த்தி நின்று ஏத்த மாட்டானலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. திருச்சிற்றம்பலம்.